தாத்தா, இந்த ஸ்கூல்ல ஏன் தாத்தா சேர்த்து விட போற?
ஏய், பணக்காரங்க பசங்களாம் படிக்கிற இடம், நல்லா சொல்லி கொடுப்பாங்க.
ஆ, பணக்காரங்க படிக்கிறேன்மா. அங்க பாரு ஐயா, வாசல்ல பிச்சைக்கார உக்காந்துக்கிறான்.
டேய், பிச்சைக்காரா இருக்க மாட்டாங்கடா, வாட்ச்மேனா இருக்கும்டா.
யோ, யாரா இருந்தா நம்மளுக்கு என்ன, நம்ம பேரனை எடுத்து ஸ்கூல்ல சேர்த்துருவோம் வா.
யோ, ஸ்கூல்ல அட்மிஷன் போட வராங்கயா. இந்த மாசத்தோட மொதல் அட்மிஷனா எப்படியாவது வளைச்சு போச்சு.
அமாவாசை விட்டுருவேனா நான்? இது வரைக்கும் இந்த ஸ்கூலில் பத்து வருஷமாக ஹெட் மாஸ்டர் ஆகிறேன் நான். எப்படி விட்டுருவேன்? நான் எவ்வளோ அட்மிஷன் சேர்த்துருக்கேன் தெரியுமா?
டீச்சர், நேற்று ஒரு அட்மிஷன் இருந்துச்சு, ஃபார்முக்கு மேலே பத்து ரூபாய் கேட்டேன், அந்த அட்மிஷனும் போக விட்டேன். யோ, இது எப்படியாவது வளைச்சு போடியா, இல்லைன்னா இந்த மாதம் சம்பளம் ஓனர் போட மாட்டாயா?
ஆமாம்ல, வளைச்சி போட்டுருவோம்.
ஏம்பா வாட்ச்மேன், பேரனை ஸ்கூலில் சேர்க்கணும், எங்கே போனோம் பாம்பு வாங்க?
ஏம்பா எங்கே உள்ளே போற? ஹெச்எம்மா பார்க்க போறியா? ஹெச்எம் உள்ளே இருக்க மாட்டார், அவர் இங்கே வெளியில் உட்காந்துருப்பார்.
யோ, வெளியில எங்கேயும் உக்காந்துங்கிறாரா, வா போய் பார்க்கலாம்.
ஏம்பா கடைசி வரைக்கும் என்னை ஹெச்எம்மா பார்க்கவே மாட்டீங்களா நீங்கள்?
ஏய், ஸ்கூல் பசங்களே உன்னை அவனே ஹெச்எம்மா பார்க்க மாட்டானுங்க, அவங்க பேரண்ட்ஸ் மட்டும் எப்படி பார்ப்பாங்க?
என்னது இவன் எச்சமா? பார்க்க எச்சல போறீங்க மாதிரி இருக்கான்.
ஆ, அவ்வளோ டீசெண்டாக இருக்க நீ ஃபர்ஸ்ட் டைமாக உன்னை ஒரு நல்ல கமெண்ட் சொல்லிக்கிறாங்க.
ஏண்டி பணக்கார பசங்க படிக்கிற இடம் ஸ்கூலுன்னு இங்கே பார்த்தா பிச்சைக்கார மாதிரி உட்காந்துங்கிறான். நீ போனா நம்ம பேரனுக்கு சொல்லி கொடுத்துருவான்.
இவர் சொல்லிக் கொடுக்க மாட்டாரு, இவர் ஹெச்எம், நான் தான் சொல்லிக் கொடுப்பேன். என்னை நம்பி உங்க பேரண்ட்ஸ் சேர்க்கலாம்.
வாய் ஒரு பக்கம் போது, வார்த்தை ஒரு பக்கம் போது, இவன் என்னடி நமக்கு பேரனுக்கு சொல்லி கொடுத்துருவான்.
அதெல்லாம் நல்லா சொல்லி கொடுத்து உன் பேரனை கலெக்டராகவே ஆக்கி விட்டுருவான். வந்து உட்காருங்க.
ஏ காக்கா விட்ட, ஸ்கூல் மட்டும் படிச்சுட்டு எப்படி கலெக்டர் ஆக முடியும்?
அமாவாசை இந்த மாதம் ம்
டேய் வா, ஏதோ கலெக்டர் ஆகிடுவாங்களாமா என்னன்னு பார்க்கலாம்.
நீதான் எச்சமா?
ம் முதல் நாளே இது இப்படி மாறிக்குதே. வண்டியில் போக சொல்ல தட்டை கட்டியத்தை அந்த குறுக்கில் விட்டுருமோ?
சார், உன்னை பார்த்தா ஒரு மாதிரி இருந்தாலும் ஸ்கூல் நல்லா தான் இருக்குது. ஃபீஸ் எவ்வளோ கட்டணும்?
ஃபீஸு ரொம்ப கம்மி, வெறும் பத்தாயிரம் ரூபாய் தான்.
பத்தாயிரம் தானா? என்ன சார் ரொம்ப கம்மியா சொல்றீங்க?
ஏய், நீ ஏற்றி விடு போலுக்குதா?
அது எப்படி ஒன்றே ஏற்றுவோம்? நீங்கள் உஷாராகிட மாட்டீங்க. அட்டை உரியிற மாதிரி பொறுமையாக கொஞ்சம் கொஞ்சமா உரி விடுவோம் உங்கள் பணத்தை பூரா.
சார் பத்தாயிரம் தான் சார். பையன் பேரை சொல்லுங்க, அட்மிஷன் போட்டுருவோம்.
அவனே கேளுங்க சார்.
தம்பி பேர் என்ன?
ஆ, thakali கேடி.
இன்சில் என்ன? கேடியா? ஆரம்பமே சரியில்லையே.
ஏன் சார் பயப்படுற? என் பேர் கந்தவேலு, என் பொண்டாட்டி பேர் தானம், அதனால தான் கேடின்னு வச்சுக்கிறேன் என் பேரனுக்கு.
என்னதான் இருந்தாலும் இந்த ஸ்கூலில் உங்கள் பையனை சேர்த்துடணும் மட்டும் நினைக்காதீங்க சார்.
ஏய், அப்புறம் என்னடியா சேர்க்க மாட்டாங்க, கிளம்பலாம் வா.
யோ இரியா, பணக்காரங்க பசங்களாம் படிக்குது, நம்ம பேரனும் படிக்கிட்டியா?
ஏய் கிளம்புடி.
சார் சார் இருங்க சார், வெளியில் விசாரிச்சிருப்பீங்க அந்த ஸ்கூலில் பணம் கொடுத்தா சேர்த்துப்பாங்கன்னு. அதான் சார் நாங்கள் செய்ய மாட்டோம்.
எதையும் சேர்த்துக்க மாட்டோமா? நேற்று வரைக்கும் அட்மிஷன் வரலன்னு அழுதுட்டு இருந்தோமே.
ஏன் இதை சொல்கிறேன்னா பசங்களோட பேரண்ட்ஸும் நாலேஜோட இருக்கணும், அப்போ தான் இங்கே சீட்டு.
சார், எங்களுக்கு அந்த நாலேஜெலாம் கிடையாது, நான் கிளம்புறோம்.
சார் ஏன் அவசரப்படுறீங்க, உட்காருங்க சார்.
சார், நாங்கள் என்ன தான் சொல்லி கொடுத்தாலும் பேரண்ட்ஸ் வீட்டில் கற்றுக் கொடுக்குற பாடத்தை வச்சு தான் பசங்க நல்லா படிப்பாங்க.
நாங்களே சொல்லி கொடுமா, அப்போ உங்களுக்கு ஏன் நாங்கள் ஏன் ஃபீஸ் கட்டினா?
சார், வீட்டில் நீங்கள் பையனுக்கு நல்லா சொல்லிக் கொடுப்பீங்களான்றதை நான் தெரிஞ்சுக்கணும். அதனால ஜென்ரல் நாலேஜ் கொஸ்டின் ஒரு நாலு கேட்பேன், பதில் சொல்ல முடியுமா உங்களால்?
எது ஜென்ரல் நாலேஜ் கொஸ்டின் நீ கேட்க போறியா? டேய், முதல்ல ஜென்ரல் நாலேஜ்னா என்னன்னு தெரியுமாடா உனக்கு?
ஏய், ஏதோ கொஸ்டின் கேட்க போகிறாங்க.
யோ, வந்தது வாயில வந்தது சொல்லி விடியா.
கேசமானம் வாய்க்கு வந்தது சொல்லணுமா? உன் பேசி கட்டி நீ ஸ்கூலுக்கு வந்தேன் பாரு.
சரி, முதல்ல ஒரு கேள்வி கேட்குறேன், அதுக்கு பதில் சொல்லுங்கள். அலெக்சாண்டர் பிறந்த தேதி தெரியுமா உங்களுக்கு?
ஆஹா, அவர் யார்? அவரு
சூப்பர். நெல்சன் மண்டேலா எப்போ ஜெயிலுக்கு போனார் தெரியுமா உங்களுக்கு?
மெச்சல் பண்ணுறதா? யார் இது?
யோ, ஏதாவது சொல்லி ஆகணும், பேரனுக்கு சீட்டு கிடைக்காதியா?
நான் ஜெயிலுக்கு போனது கேட்டால் சொல்லுவேன், எவனோ ஜெயிலுக்கு போனது கேட்டால் நான் எப்படி சொல்கிறது?
இதுவும் தெரியலையா? சிம்பிள் கொஸ்டின். அலெக்சாண்டர் குதிரை ஓட்டினாரு, அந்த குதிரையோட பேர் தெரியுமா?
அதே சரி, குதிரை ஓட்டினாரா ஆட்டோ ஓட்டினா எதுவும் எனக்கு தெரியாது. எனக்கு பேரனுக்கு சீட்டு கொடுப்பியா கொடுக்க மாட்டியா?
இருங்க சார் இருங்க, இன்னும் ஒரே ஒரு கொஸ்டின் இருக்குது, அதுக்கு நீங்கள் பதில் சொல்லி ஆகணும். உங்கள் பையன் பேர் என்ன?
சார் பேர் என்ன? அப்பப்போ பேர் வைப்பாங்க, வாரத்துக்கு வாரத்துக்கு பேர் வைப்பாங்க. நான் தான் அன்றைக்கே சொன்னேன் தக்காளின்னு.
நாலாவது கேள்விக்கு கரெக்டாக பதில் சொல்லிட்டீங்க. உங்கள் பேரனுக்கு சீட்டு கன்ஃபார்ம்.
அப்பாடா, எங்க கேள்வி கேட்டு தொட்டி விட்டுருவான்னு நினச்சேன், பாயிண்ட்டுக்கு வந்துட்டான்.
சார் பத்தாயிரம் சார் நான் கட்டிடுறேன் சார், என் பேரன் கொடுனா அட்மிஷன் போடு சார்.
சார், ஃபீஸு பத்தாயிரம் தான் வாங்குகிறோம். உங்கள் பையன் கணக்கு நல்லா போடணுமா வேணாவா?
சார் அதுக்கு தான் ஸ்கூலுக்கு அனுப்பிச்சி வைக்கிறான், அப்போ கணக்கு நல்லா போட வேணாவா?
இப்போ தான் பாயிண்ட்டுக்கு வந்தீங்க. அதாவது கணக்கு நல்லா போடுறதுக்கு அபாகஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு கோச்சிங் வச்சுக்கிறோம். அந்த கோச்சிங்க்கு ஒரு பத்தாயிரம்.
ஏய், என்ன முதல்ல ஒரு பத்தாயிரம்ன்றான், அப்புறம் இன்னொரு கோர்ஸுன்றான், அதுக்கு ஒரு பத்தாயிரம்ன்றான், என்னடி இது?
யோ, எப்படின்னா கட்டியா, நம்ம பேரை படிக்கணியா, பணக்காரம்ட்டு பசங்க படிக்கிறியாடியா.
கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்தா படிக்காதுங்களா? பணக்கார பசங்க படிக்கிறத படிச்சா தான் படிக்குமா?
யோ கம்மியா சார், நாங்கள் ஃபீஸ் கட்டிடுறோம், நீங்கள் அட்மிஷன் போடுங்க சார்.
சூப்பர், ரொம்ப டேலண்டாக இருக்கீங்க. உங்கள் பையன் கணித மேதையாக வர்றதுக்கு ரொம்ப வாய்ப்பு இருக்குது.
அவனை பார்த்தா கணித மேத மேலே வருது, கண்ணு திருடுற மேலே இருக்குது.
சார் இங்கே வந்து பாருங்கள் சார், எங்கள் ஸ்கூலில் கம்ப்யூட்டர் வேறு இருக்குது. கம்ப்யூட்டரும் சொல்லிக் கொடுக்க சொல்லுவேன். அது வந்து ஐடி கம்பெனிக்கு உதவும், புரியுதுங்களா? அதுக்கு ஒரு பத்தாயிரம்.
ஆமாம், உங்கள் ஸ்கூல் தான் கம்ப்ளீட் இருக்குது, எல்லா ஸ்கூல்லையும் இல்லையா? எல்லாரும் சொல்லி தான் கொடுக்க போகிறாங்க. இப்போ என்ன அதுக்கு?
சார், மற்ற ஸ்கூல்லாம் போனீங்கன்னா கம்ப்யூட்டருக்கு அதிகமாக ஃபீஸ் கேட்பாங்க. ஆனால் நாங்கள் அப்படி கிடையாது, வெறும் பத்தாயிரம் தான்.
ஆட போய
சார் சார் இருங்க சார், இருங்க சார், உக்காருங்க சார்.
சார், பத்து பத்தா முப்பதாயிரம் ஏற்றி போனா மாசத்துக்கு முப்பதாயிரம் எங்கே பார்த்தியா?
சார் உக்காருங்க, உக்கா உக்காருங்க சார், உக்காருங்க, அவசரப்படாதீங்க. எல்லா ஸ்கூலை விட நாங்கள் ஸ்பெஷலாக சொல்லி தரோங்க சார்.
இதையே தான் சொல்லின்னு முப்பது ஏற்றிட்டியா?
யோ இரு, அவசரப்படாத, இது நம்ம பெசல்லாம் சொல்லி கொடுப்பாங்களாயா, நம்ம பணக்காரம்ட்டு பசங்க படிக்கிற இடம் அது.
ஏய் முப்பதாயிரம்டி கட்ட தேவையில்ல, மாசம் மாசம் முப்பதாயிரம் எங்க பார்த்தியா?
அதெல்லாம் பார்த்துக்கலாம் உக்காரியா, எங்கன்னா திருடியாவது கட்டலாம் உக்காரியா.
ஏய்
திருட்டு பசங்களா நீங்க? சரி விடு, எந்த காசா இருந்தா நம்மளுக்கு சம்பளம் வந்தா சரி.
சார் என்ன சார் இவ்வளோ கோவப்படுறீங்க? கோவப்பட்டா உடம்புக்கு ஆகாது சார். இந்த பாருங்க, பிபி வரும், சுகர் வரும், இன்னும் ஹார்ட் அட்டாக்லாம் வரும், செத்து போயிடுங்க. ஆனால் உங்கள் பேரனுக்கு கோவம் வராது. ஏன்னா நாங்கள் யோகா கிளாஸ் கற்று தரோம்.
சார் கோபம் வராதா? அவன் தின்ற பொருளை பிடிங்கிட்டா கோபம் பயங்கரமாக வரும் சார்.
ஆமாண்டா.
இந்த மாதிரியெல்லாம் கோவம் வரக்கூடாதுன்றதுக்காக தான் எங்கள் ஸ்கூல்லேயே யோகா கிளாஸ்னு ஒன்று வச்சிருக்கிறோம். அதுக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாய், வேற ஒன்றும் இல்லை சார்.
ஏய் கேட்டுக்கினாடியே, ஏதோ யோகா கிளாஸ் தான், அதுக்கு ஒரு பத்தாயிரமா ஏற்றிக்கினே போகிறான் பாத்தியா?
இப்படியே சில்லறை சில்லறையா ஏற்றிட்டு இருந்தா என்ன அர்த்தம்? ஒரே அடியா ஒரு லட்சம் சேர்த்த வேண்டியது தானே.
டேய், ஒரே அடியா ஒரு லட்ச ரூபா கேட்டால் எழுந்து ஓட்டுவானுங்கடா. எந்த மூஞ்சி காசு கட்டும், எந்த மூஞ்சி காசு கட்டாது எனக்கு தெரியாது. பத்து வருஷமா எச்சமாகறேன், எனக்கு தெரியாது. இதை பாருடா, கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா வாழைப்பழத்தில் ஊசி ஏற்றுற மாதிரி ஏற்றணும்.
பிஞ்ச பிரஷ் மாரி இருக்குது உன் மண்டை, இதுக்குள்ள இவ்வளோ அறிவா?
சார் பீஸெல்லாம் அவ்வளோதானா சார்? சீக்கிரம் அட்மிஷன் போடுங்க சார்.
சார் அவசரப்படாதீங்க சார், எங்கள் கிட்ட பீஸு பத்தாயிரம் தான், அதுக்கு மேலே ஒரு ரூபா கூட வாங்க மாட்டோம். ஆனால் இன்னொரு விஷயம் இருக்குது
ஐயோ இவன் சரிப்பட்டு வர மாட்டான் பொழுது, இப்போ என்ன சொல்லுவானே தெரியலையே.
சார். நீங்களே பார்த்துருப்பீங்க, அடிக்கடி சென்னையில் வெள்ளம் மழை பார்த்தீங்களா? ஆனால் எவ்வளவோ பேர் உயிரை இழந்துட்டு இருக்கிறாங்க. சில பேர் போட்டில் தப்பிச்சு வந்துடுறாங்க. ஆனால் நம்ம பையன் தப்பிச்சு வரணும்னா அவனுக்கு நீச்சல் தெரியணும், ஸ்விம்மிங் தெரியணும். அதாவது நம்ம ஸ்கூலில் ஸ்விம்மிங் பூல் இருக்குது, அதை வச்சு நீச்சலும் கற்று தந்துடுவோம். அதுக்கு ஒரு பத்தாயிரம், வேற ஒன்றும் இல்லை சார்.
சார் எங்கள் பேரன் உங்கள் இதுலேருந்து நீங்கினே வீட்டுக்கு வந்துடுவானா? அட வாயை மூடு சார், அது எதுக்கு பத்தாயிரம் பத்தாயிரம் கேட்டுங்கிறா. இந்த பார், நாங்கள் ஏரியிலேயே அவன் குளிச்சு குளிச்சு நீச்சல் கற்று வச்சுக்கிறான், நாங்கள் போய்ச்சிக்குவோம். Good bye. ஏய் கிளம்பி.
யோ என்னையா பார்த்துட்டே இருக்கிறா? போறாங்க பாரியா, அவங்க காலில் விழுந்தாவது அட்மிஷன் போயா போயா போயா.
சார் சார் நில்லுங்க சார்.
சார் நாங்கள் மண்ணை கொத்தி கொத்தி சம்பாதிச்சாதான் துட்டு. உன்ன மாதிரி கால் மேலே கால் போட்டுன்னு பத்து பத்து ஆயிரத்தி முறை போகிற ஐம்பதாயிரம். சார் நான் கவர்மெண்ட் ஸ்கூல்லே சேர்த்துடுறேன், ஆளை விடு.
ஏய் இவன் வேலைக்கு ஆக மாட்டான், அந்த அம்மாட்ட போய் பேச்ச போட்டு சீக்கிரம்.
ஏம்மா ஏம்மா நில்லுமா நில்லுமா, ஏம்மா ஏம்மா கொஞ்சம் நில்லுமா. இந்த பாரு, உங்க வீட்டுக்காரனுக்கு ஒண்ணுமே தெரியல, நீ தான் கரெக்டாகிற. இது வந்து பணக்கார பசங்கெல்லாம் படிக்கிற ஸ்கூலு. உன் பேரன் இங்க படிச்சாதான் உன் குடும்பத்துக்கு கௌரவம்.
சார் எங்க வீட்டுக்காரர் ஒரு பட்டிக்காரு சார், அவருக்கு எதுவுமே தெரியாது சார். எங்க பேரன் இங்கே சேர்த்துக்குங்க சார். வாங்க சார்.
சரி வாங்கம்மா வாங்கம்மா, அவரை
வாயா
ஏய் துட்டு இல்லையே
பிடிச்சி வச்சுருவாம்மா.
வாயா.
சார் இப்பவும் சொல்றேன், எங்க ஸ்கூல்ல பத்தாயிரம் மட்டும்தான் பீஸு.
சார், தயவு செய்து இன்னொரு வாட்டி பத்தாயிரம் பத்தாயிரம் பாலாக அடிச்சுட்டு எழுதி கொடுப்பு. பத்தாயிரம் பத்தாயிரம் சொல்றியா கண்டி, ஐம்பதாயிரத்துக்கு ஏற்றி முட்டை மாதம் மாதம் எங்கேயோ போச்சு ஐம்பதாயிரத்துக்கு.
எது ஐம்பதாயிரமா? மீதி ஐம்பதாயிரம்?
சார் என்ன சார் பணம் பணம்னு கஷ்டப்படுறீங்க? இந்த பாருங்க, சின்ன பசங்களே இன்னைக்கு விஜய் டிவி சன் டிவின்னு போயிட்டு சூப்பர் சிங்கர்ல சம்பாதிக்கிறாங்க சார், கோடி கோடியா. நீங்க ஏன் சார் கவலைப்படுறீங்க?
அதுக்கு என்னையா சொல்ல வரா?
சார் இப்ப பாருங்க சார், தம்பிங்க வாப்பா.
ஆ சவால். பாத்தீங்களா சார், அந்த சங்கீத குரலை ஆறு கட்டையில பாடுறான். இன்னும் கொஞ்சம் சரி பண்ணுன்னு வச்சுக்கோ, ஏழு கட்டையில பாடுவான். அதுக்கப்புறம் நீங்க தான் பெரிய ஆளு.
ஏன்னா காது பிடிச்சி திருன்னா எல்லாரும் தானே கத்துவாங்க, இதை போய் சங்கீதம் குறைன்னு சொல்ற?
இதை பாருங்க சார், இந்த சங்கீதம் வரணுன்றதுக்காக தான் நம்ம ஸ்கூல்ல சங்கீதான்னு ஒரு டீச்சரை வச்சு சங்கீதத்தை சொல்லித்தரோம். பாட்டு கிளாஸ்ன்னு சொல்லுவாங்க. நீங்க வந்து அந்த பையனை அதில் சேர்த்தீங்கன்னு வச்சுக்கலாம், ஒன்றும் இல்லை, ஒரு பத்தாயிரம் ரூபாய் செலவாகும்.
சார், நீங்கள் சொல்கிறதுலாம் என்னால் கட்ட முடியாது. நான் மாதம் திருடினா கூட இருபதாயிரம் தான் திருட முடியும். நீ எழுபதுனாயிரம் எண்பதாயிரம் என்னால் கட்ட முடியாது. நீ என்னோட பெரிய பக்கா திருடனாகிற, உன்னா கூட என்னால் பணம் கட்ட முடியாது. ஏ வாடா போகிறான் பாரு.
அட பாவி, பயமூட்டி அவங்கள ஓட விட்டியாடா. சீக்கிரம் போடா, புடியா.
டேய் இன்னொரு பீஸுக்குதுடா, அதை சொல்லலடா. சார் சார் கராத்தே கிளாஸ் ஒண்ணுக்கு சார்.
டேய் சார் சார் அதெல்லாம் வேலைக்கே ஆகாது.
கராத்தே கிளாஸ் ஒண்ணுக்கு சார்.
இப்போ பக்கா திருடன் நீ என்னோட.
உங்ககிட்ட சொல்ல சார். சார்
ப்ரோ, இது போல comedy video பார்க்கணும்னா thakali சேனலை ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப்
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பண்ணுங்க.